தமிழகத்தில் எந்தவித குளறுபடியும் இன்றி குரூப்-2 தேர்வுகள் நடைபெற்று வருவதாகவும் தேர்வு முடிவுகளை விரைவில் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் என TNPSC தலைவர் SK. Prabhakar தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூரில் உள்ள பிரசிடென்சி பள்ளியில் ஆய்வு நடத்திய அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது ஏற்கனவே அட்டவணையில் உள்ளபடி அனைத்து தேர்வுகளையும் குறிப்பிட்ட காலத்தில் அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் என்றார். அதேபோல் தேர்வு முடிவுகளையும் விரைவில் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் SK. Prabhakar தெரிவித்தார்.
காலி இடங்கள் குறைவாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் படித்த இளைஞர்கள் நிறைய பேர் தேர்வு எழுதுறாங்க, ஆர்வத்தோட முன் வந்து தேர்வு எழுதுறாங்க. அதனால நம்ம எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருக்குது. இந்த இதில் திருத்துறதுங்கிறது ரொம்ப கான்ஃபிடென்ஷியல் பணி, அது நம்ம ரொம்ப கவனமாக செய்யணும். இப்போ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லா கான்ஃபிடென்ஷியல் மெட்டீரியலும் நம்ம அட்வான்ஸாகவே மூவ் பண்ணிட்டோம், எதுலையும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி இந்த முறை நம்ம தேர்வு நடவடிக்கை எல்லாத்தையுமே முழுமையாக வீடியோ எடுக்க சொல்லியிருக்கோம். அந்த முக்கிய கட்டங்கள் எல்லாத்துலேயுமே இங்கே வீடியோகிராஃபர் இருக்காங்க. நம்ம தமிழ்நாடு தேர்வாணையத்தில் நியமிக்கப்பட்ட வீடியோகிராஃபர், அவர் ஒவ்வொரு கட்டத்தையும் அங்கேயே இருந்து அதை கேப்சர் பண்ணுறாரு. அதனால் இது வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் நமக்கு இருக்கிற மாதிரி தெரியல.
தமிழகத்தின் அனைத்து மையங்களிலும் குரூப்-2 தேர்வு நடவடிக்கைகள் வீடியோ பதிவு செய்யப்படுகின்றன. எந்தவித குளறுபடிகளும் இன்றி தேர்வு நடத்தப்பட்டு முடிவுகள் வெளியிடப்படும் என்றும் SK. Prabhakar குறிப்பிட்டார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.